கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மே மாதம் 27ஆம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எசாயா 58ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். விரைவில் உனக்கு நலமான வாழ்வு துளிர்க்கும். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று உங்களுடைய உறவினர்களோ நண்பர்களோ தெரிந்தவர்களோ யாரையாவது கூப்பிட்டு நல்லா இருக்கியாப்பான்னு கேட்டீங்கன்னா அவர்கள் வாயிலிருந்து வருகிற முதல் வார்த்தை ஏதோ இருக்கேன், என்னத்தை இருக்கேன், ஏதோ பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு என்கிற வார்த்தைகள் தான் 80% நபரிடமிருந்து நமக்கு வரும். சில பேர் சொல்லுவார்கள் உற்சாகத்தோடு, நான் கடவுளின் ஆசீரால் மகிழ்ச்சியாக வாழ்கிறேன் என்று. ஆனால் அவர்களுக்கும் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் சந்தோஷமாக வாழ வேண்டும், ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும், பாதுகாப்போடு வாழ வேண்டும் என்றுதான் நாம் விரும்புகிறோம். ஆனாலும் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நிமித்தம், நாம் செய்யும் பாவங்களின் நிமித்தம் நமக்கு சில நன்மைகள் தாமதமாகிறது. நம்முடைய ஆசீர்வாதங்களிலே தடைகள் ஏற்படுகிறது. ஆனால் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக எல்லா பாடுகளையும் ஏற்ற, நமக்காக சிலுவை மரணத்தை ருசி பார்த்த நம் கடவுள் நம்மை பார்த்து சொல்லுகிறார், விரைவில் உனக்கு நலமான வாழ்வு துளிர்க்கும் என்று. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, இந்த வார்த்தையை நாம் அப்படியே விசுவசிப்போம். நம்மை தாழ்த்தி இயேசு மகாராஜாவின் திருப்பாதங்களில் அர்ப்பணிப்போம். நமக்கு தெரியும், நாம் கடவுளை நேரடியாக பார்க்கக்கூடிய தகுதியை பெற்றிருக்கிறோமா, அவர் கண்முன்னே நிற்கக்கூடிய தகுதியை பெற்றிருக்கிறோமா என்பதை நாம் அறிவோம். நம்முடைய தகுதி என்பது நமக்கு தெரியும். ஆகவே அந்த தகுதியை நாம் இன்று கேட்போம். கடவுள் நம்மை தகுதிப்படுத்துவார். அவருடைய தூய இரத்தத்தினால் நம்மை கழுவி சுத்திகரிப்பார். நமக்கு நலமான வாழ்வை சீக்கிரமாய் அருளி செய்வார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கு எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உமது நம்பிக்கையிலே உறுதியாக நிற்பதற்கு உதவி செய்கிறது ஆண்டவரே. இந்த வாக்கின்படியாகவே நாங்கள் ஒவ்வொருவரும் விரைவாகவே நலமான வாழ்வை பெறுவோம் என்று விசுவசிக்கிறோம். எங்கள் தகப்பனுக்கே நாங்கள் கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கு நிச்சயமாகவே நம்முடைய ஒவ்வொரு வாழ்விலும் நிறைவேறும் என்று நான் நம்புகிறேன். கடவுளின் பாதங்களிலே நம்மை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கும் பொழுது கடவுள் நம்மை நிச்சயமாகவே விரைவாகவே உயர்த்துவார். ஆமேன். God bless you.